Hello friends, welcome to CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது எதுக்காக அப்படின்னா கிளர்க்குக்கான ஆல் டிக்கெட்டுக்காக தான். ஓகேவா? அது ஆல் டிக்கெட்டுக்கு முன்னாடி அதை எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் கேட்பாங்க, எப்படி மார்க் போடுவாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் போஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஆல்ரெடியே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? நோட்டிஃபிகேஷன்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வேக்கன்சி எல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணிவிட்டு அதற்கான அப்ளிகேஷன் 1 மந்த் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அக்டோபர் 10லேருந்து நவம்பர் 9 வரலாம் அப்படின்ட்டு கரெக்டாக ஜிஓ ரிலீஸ் பண்ண இதே இதில் தான் வந்து இதே மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்போ 9/11/2025 அது வரலும் வந்து முடிஞ்சிச்சு கரெக்டாக. ஓகேவா? ஆன்லைன்லேயும் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு நம்ம சேனல்லேயும் அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் இல்லையா, அதனோட வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து போயிட்டு இருக்குது. ஓகேவா? டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிருப்பாங்க. அதுக்கு வந்து 15 நாள் வந்து டைம் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது நவம்பர் 10ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 24ஆம் தேதி வரலும் அதற்கான டைம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எலிஜிபிள், இப்போ வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, யார் யாரெல்லாம் எலிஜிபிள்ன்றதை வந்து 7 நாள் வந்து டைம் அதுக்குள்ளே வந்து சொல்லுவாங்க. அதாவது நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரலும் அதற்கான கால் லெட்டர் அனுப்புறது அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஓகேவா? அதாவது இப்போ எப்படி பிடிஓ ஆஃபீஸ்க்கு, விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கு, அங்கன்வாடிக்கு எல்லாம் கால் லெட்டர் அனுப்பிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுக்குமே வந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்துதல், interview நடக்கிறதுக்கு அது ஒரு 1 வீக் டைம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 12ஆம் தேதி வரலும் interview நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு 2 டேஸ் வந்து டைம், அதாவது டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 16ஆம் தேதி வரலும். அதுக்கப்புறம் இதற்கான அப்பாயின்மெண்ட் வந்து டிசம்பர் 17ஆம் தேதி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதில் இருக்கிற மாதிரி 100% நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. அஸ் கவர்மெண்ட்டு படி தான். ஓகேவா? கவர்மெண்ட் எப்படி பண்ணுறாங்களோ அப்படி தான். பட்டு இதில் வந்து சொன்ன டேட்டில் தான் அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணதாகட்டும், அப்ளை பண்ணுறதாகட்டும் அதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி இதில் சொல்லியிருக்கிறபடி தான் வந்து interview டேட்டுமே சரி ரிசல்ட்ஸும் வெளியிடுவாங்க அப்படின்ட்டு நம்பலாம். அதுக்கப்புறம் இந்த ஜிஓவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து எப்படி செலெக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் 10th வந்து மார்க் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 85% வந்து எடுத்துப்பாங்க. அதாவது நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஓகேவா? 85%க்கு மேலே தான் எடுத்தவங்க தான் செலக்ட் அப்படின்லாம் கிடையாது. அதை நான் எப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இன்டர்வியூக்கு வந்து 15% டோட்டலாக வந்து 100 மார்க்குக்கு வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போது அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். 10th வந்து இப்போ ஒரு 400 மார்க்குக்கு 400 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 400 டிவைடட் பை 500, ஓகேவா? அதாவது நீங்கள் 500க்கு தானே எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அதனால் வந்து 400 டிவைடட் பை 500 இன்ட்டு 85ஆல் மல்டிப்ளை பண்ணால் உங்களோட மார்க்ஸ் வந்து கிடச்சிரும், ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து உங்களது வந்து கேல்குலேட் பண்ணணும். இந்த 85 மார்க்ஸுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்றத வந்து பார்க்கணும், சரிங்களா? இதுதான் வந்து மார்க்ஸ், உங்களோட 10th marks படி அவங்க மார்க் போட போகிறது. அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூக்கு வந்து 15 மார்க் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லோக்கல் பாடிஸ், ஓகேவா? அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற லோக்கலில் இருக்கிற அந்த ஏதாவது யாராச்சும் பேர் கேட்பாங்க, இல்லை வந்து இதுக்கான ஸ்டடி மெட்டீரியலுமே நான் ரெடி பண்ணுறேன், ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? TNRDக்கு எப்படி வந்து கேட்பாங்க clerk க்கு அப்படின்ட்டு லோக்கல் பாடிஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஒரு 10 மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றி ஏதாச்சும் கேட்பாங்க, பர்சனாலிட்டி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதுக்கு ஒரு 5, டோட்டலாக வந்து 15 மார்க்குக்கு உங்களுக்கான interview வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மார்க் எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்க, interview எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் interview அப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுமே வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட mark sheet, community, passport size photo அதெல்லாம் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன், ஓகேவா? அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட், அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, இல்லை டெஸ்டியூட் விடோவாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். அப்புறம் ஐடென்டி ப்ரூஃபுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடி, இல்லை பேங்க் பாஸ்புக்கு, இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வச்சுன்னு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃப், நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே, இல்லை ஆதாரு, 10th mark sheet அதுவே கூட ஓகே தான், சரிங்களா? interview கால் லெட்டர்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க என்ன நல்லா எடுத்துகிட்டு வரணுன்றது. நீங்கள் முன்கூட்டியே இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், எதுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்றத கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.